காஞ்சிபுரத்தில் இருக்கிற இடம் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அது கோயில் இடம், அது இனாமு. அந்த காலத்தில் பத்திரம் போடும்போது வரியை கோயிலுக்கு கட்டிக்கொள்ள வேண்டியதுன்னு எழுதுறாங்க. அதாவது கோயிலுக்குள்ள கிரயம் பண்ணிக்கிறாங்க, கோயில் சொத்தை கிரயம் பண்றாங்க, கோயில் சொத்துன்னு காட்டல, இதோட வரி வகைகளை நீங்கள் வந்து கோயிலுக்கு கொடுத்துக்கணும் அப்படின்னு கண்டிஷன் சொல்றாங்க. இது ஆல்ரெடி கடைசியில் இது கோயிலுக்கு பாத்தியப்பட்டது டைட்டில் என்பதால் நான் இப்போ அனுபவத்தை கொடுத்துட்றேன், நீ வரி வகையை அங்கே கட்டிக்கோ அப்படின்வாங்க. இது அந்த காலத்தில் அதுக்கு பேரு இஜா கிரயம். என்னது?
Exactly.
இ ஜா இஜா கிரயம், இஜா கிரயம், ரைட்டுங்களா? இஜா கிரயம்ன்றது அந்த காலத்துல எழுதுன பத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. இஜா கிரயத்துல அந்த பத்திரம் இருக்குது. முப்பத்தேழு நாற்பத்தேழுல இஜா கிரயத்தை எழுதி வெறும் கிரயம் போட்டு உள்ள வந்து கண்டிஷனை போடுறான். அறுபதுல சுத்த கிரயம்னு எழுதுறான். என்னது? பத்திரம் எழுதிட்டே வர்றாங்கல்ல. தொண்ணூறுல அப்சல்யூட் சேல் டீட் அப்படின்னு ஒரு கம்பெனி வாங்குறான், ரைட்டுங்களா? டைட்டில் பார்க்குறவங்க பழைய பத்திரத்தில் இது என்ன இஜா கிரயம் இருக்குன்றதை பார்க்கல, ரைட்டா? எல்லா வீடெல்லாம் கட்டி அப்படியே ஒரு பத்து இருபது வீடு கட்டி ஜம்முன்னு இருக்கும்போது நோட்டீஸ் வருது, இது கோயில் இடம், நீங்கள் பார்க்கலையா? பேங்க் லோனில் இருக்கு. என்னது? பேங்க் லோன் கொடுத்துருக்கு. எப்படியா கொடுத்த டைட்டில் இல்லைன்னா பழைய பத்திரத்துல கோயில் இடம்னு ஒத்துக்கிறீங்களே நீங்களேன்னு நான் சொல்கிறேன். அதான் இஜா கிரையில் இருக்கேன், ஒன்றும் தெரியல எனக்கு. இஜா கிரயமா மஜா கிரயமான்னு தெரியல. இஜா கிரயம் ஒரு சின்ன வார்த்தை தான், அதை அப்படியே மாற்றிக்கிட்டே வராங்க. பத்திரத்திலையும் இனாம் பற்றி குறிப்புகள் இருக்கும். ஒழுங்காக பழைய பத்திரங்களை படிக்கணும். அதாவது ரெவன்யூ ரெக்கார்டை மட்டும் ஐயன்னு பார்க்கக்கூடாது. இல்லை, பழைய பத்திரங்களில் சொத்து விவரங்களில் சரத்தில் சொல்லும்போது கோயிலுக்கு பாத்தியத்தை பற்றி பேசுவாங்க, அல்லது இனாம் சர்வே ஈசா அப்படின்னு எதுலையாவது ஒன்று சொல்லுவாங்க. அந்த அந்த வார்த்தைகளை கவனிச்சிட்டாலே நம்ம அடுத்து ஒழுங்கு பண்ணணும். இதெல்லாம் கேட்கணும்னு தெரியணும். இந்த ஏரியா விட்டுட்டு தான் நம்ம லீகலே பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஏரியா விட்டுட்டு தான் சட்ட கருத்தை எழுதிட்டு இருக்கோம். இனாமை பற்றி மைண்ட் இல்லாமல் பேசிட்டு இருக்கோம்.